ஆட விட்டு ஆடி கேட்கலாம். தாக்கல் விடுமா?
ம்.
ஓகேவா? ஏய். லலா, லலா, லலா.
லலா.
ஐயோ,
வண்டி ஏற்கனவே இருக்கு.
ஏ ஐயா, அது சிமெண்ட் மூட்டையா என்னன்னு தெரியலடா. என்ன ரெண்டு மூட்டை, ஒண்ணு ஒண்ணு 20 கிலோ 20 கிலோ வேகத்தடை மாதிரி இருக்குது. ஏ இதுல இடியாப்பம் மாம்ல. இருக்கட்டும் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுல மாப்பிள்ள அன்பு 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 என்னப்பா அங்கதான்டா புரியும், எங்களுக்கு மட்டும் தான்டா புரியாது. அன்பு டான்ஸ்கார பிள்ளை ஒழிச்சுக்கிட்டு
என்னது?
அப்படி பேசக்கூடாது, தப்பு. என்னதான் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளைன்னா சாதாரண பிள்ளையா?
அப்புறம்
நம்ம கூட பிறந்த ஒரு அக்கா, நம்மளை பெற்றது ஒரு தாய், நம்ம கட்டிக்க போறது ஒரு பொம்பளை, நீ வச்சிருக்கிறது ஒரு பொம்பளை. டான்ஸுக்காரியை கூட்டி வாங்கன்னா லூசு முட்டையெல்லாம் கூட்டி வந்திருக்கிய. அவன் முகரை மூச்சையும் பாத்தீங்களா எங்க ஏறி உட்காருக்கான்னு. அவன் சாமான போய் உன் குண்டியா வைக்கிற, அந்த சாமான் உருப்புமா?
விஷயம் தெரியுமா?
என்னடி புனிதமான விஷயம்.
உள்ள பயந்துகிட்டே உட்காந்துருக்கா, கீழே கீழே விழுந்துருவோம்.
ஆனா இந்த பிள்ளைக்கு மண்டையிலேயே ஆடுது.
ஏய் ஏய், கண்ணை பிடிச்சு நோண்டி புடுவேன் பாத்துக்கோ.
நீ நோண்டாலும் சரி நோண்டாட்டியும் சரி போல ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசி இங்க வந்தோம்
அடே தொட்டு பேசாதடா, எனக்கு கடுப்பா வருது.
அப்படி சொல்லு. இதாயா தமிழ்நாட்டு பொம்பளை பிள்ளை.
மூஞ்சி மோர கட்டி பேர மோர கட்டி.
தொட்டு பேசவே கூடாது.
ஹோட்டல்ல உள்ள தோசை கல்லு மாதிரி.
என்னடா தொண்டை இது? ஏன் தொண்டை மாதிரியே இருக்கு?
ஹோட்டல்ல தோசைகளா
இந்த மாதிரி ஒரு மணி மரியாதையா உச்சரிக்கிற ஓடி போயிரு.
நீ உச்சரித்தாலும் சரி கொச்சரித்தாலும் சரி ஆம்பளைக்கு அவ்வளவுதான்.
ஏய் மிஸ்டர், ஏய் மிஸ்டர் ராம்கி, ஏய் வாடிக்கா, என்ன ரொம்ப பேசுற?
அது தொறிச்சு போயிருந்தடி, தெரிச்சு போய்.
சாரி பாஸ், எனக்கு மொட்டை நாக்கு அப்படித்தான் வரும், கண்டுக்காத.
என்ன பாஸ் சொல்ல சொல்றீங்க? நாக்க சரியா வலிக்க பாஸ்.
தேவையில்லாம பேசாதே.
நீங்க ஓவரா பேசாதீங்க.
ஒரு பொம்பளை பிள்ளை வந்தது வராம இடிக்கிறியா? நீ எல்லாம் ஆம்பளையா?
நானு போனா போச்சேன்னு விடுறேன்.
நானும் போனா போச்சுன்னு உன்னை விடுறேன்.
எதுல விடுற?
நீ விடும்போது நான் விட்டா என்ன? என்ன பேரை விட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இல்லடா அங்கிட்டு பேர் வெட்டிக்கிட்டு இருக்காப்புல.
சீரியஸா பேசிட்டு இருக்கிறேன், காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
சீரியஸ் ஆகுது சீரியஸ் ஆகுது.
ஏய் ராம்கி, ஏய் ஏய் ஏய்,
ஏ ஜெயபிரியா ஓட்டேன்னு வச்சுக்க அத்தை
ஏ ஜெயவரியா, ஏ ஜெயவரியா,
என்ன டான்ஸ் இல்லையா ரெவடி முண்டையா? நான் வந்து கேளு, இந்த ஆம்பளை ஆட்கள்லாம் சண்டை போட்டுருவேன். இந்த பொம்பளை ஆளாச்சேன்னு பாக்குறேன். என்ன வேணாலும் பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன்.
என்ன பண்ணுவ?
ஓடி போய் மரியாதை.
ஓ சாரி.
யாரை பத்தி அவசாரிங்கிற?
ஏய், I am sorry.
ஓ, இங்கிலீஷ்ல திருப்பி போட்டு பொசுக்க.
சரி, இவ்வளவு வாய் பேசுறேன், நான் பேசுறேன் பேசுறியா?
பேசுவேன்.
நான் இருக்கும்பே, நான் மேடும்பே, நான் இரவும்பே, நான் சூரியன்பே.
நான் இல்லம்பே, நான் பள்ளம்பே, நான் பகல்பே, நான் பயலுக்கும்பே, சி சந்திரன்பே.
என்ன எங்க அப்பா துண்டை எடுத்து இங்க உதறிட்டு போறாரு?
ஹலோ டார்லிங், என்ன சுச்சு வருதா? உச்சா இருக்க போறோம்.
உன்னை பார்த்து தாண்டி அவருக்கு மண்டை மசரெல்லாம் ஒட்டுனது.
நல்ல விஷயம் தானே.
என்ன நான் இருக்குன்னா, நான் மேடுன்னா, நான் இரவுன்னா, நான் சூரியன்னா, நான் ஒண்ணும்பே, நான் அதும்பே, நான் ஆம்பே.
நான் இல்லம்பே, நான் பள்ளம்பே, நான் பகல்பே, நான் சந்திரன்பே, நான் ரெண்டும்பே, நான் இதும்பே, நான் ஏ யாரு செய்ய சொல்ற?
நல்லா போய் செய்ய போ.
மூஞ்சி மோன மாட்டே பாரு. நீ சொல்றதுக்கு எதிர்ப்பத வார்த்தை பேசிட்டு இருக்கேன்.
நான் பெரிய மண்டை, நீ பெரிய, நான் பெரிய தண்ணி, நீ பெரிய.
நான் பெரிய கொண்டை, நான் பெரிய என்னையா?
சரி இங்க வா, இவ்வளவு வாய் பேசுறீல்ல, நான் ஆம்பளை தான் பெருசுங்கிறேன்.
ஆமா, நான் பொம்பளை தான் பெருசு.
ஆம்பளை எல்லாம் பொம்பளை கிடையாது.
ஏ பொம்பளை இல்லாம ஆம்பளை கிடையாது.
ஆம்பளை என்ன வேணாலும் பண்ணுவான்.
பொம்பளை நாங்களே எதை வேணா பண்ணுவோம்.
நான் எப்படி வேணாலும் பண்ணுவேன்.
நான் எப்படி வேணா பண்ணுவேன்.
நான் யார வேணாலும் பண்ணுவேன்.
நானும் யாரை வேணா பண்ணுவேன். நான் எதை வேணா செய்வேன். நீ செய்வியா?
அப்புறம் என்ன,
நான் செய்யறதெல்லாம் நீ செய்வியா? நீ செய்யற எல்லாத்தையும் நான் செய்வேன். பேசியா?
நான் கார் ஓட்டுவேன்.
சாப்பிட்டேங்கிற பகுமானத்துல பேசுறியா?
நான் கார் சாப்பிடவே இல்லை.
பசிக்குது எனக்கு. சாப்பிடலையா நீ? ஐயோ, என்ன
இந்த
ஒன்லி ஆக்ஷன் மட்டும்தான். ஓகே, எங்க பண்ணு பாப்போம். ஏய், உன்னை கட்டியா பிடிக்க சொன்னாங்க, ஆக்ஷன் பண்ணு.
நான் எப்பதான் கட்டியா பிடிச்சேன்?
இப்ப நீ தானே பிடிச்ச.
மனசு மயங்கும் பார்த்தா கத்துவாங்க. ஆம்பளை தான் பெருசுன்னு சொன்னல, ஆம்பளை என்ன வேணாலும் செய்வோம்னு சொன்னல, பாப்போமா?
நான் பொம்பளை தான் பெருசு. பொம்பளை நாங்க எது வேணா செய்வேன். பாப்போமா?
எங்க நம்ம வர்க்கம்லாம் ஓ போடியா இந்த பாத்தியா?
எங்க தாய்மார்கள்லாம் எனக்காக ஒரு தடவை குழவை போடுங்கத்தா பாப்போம்.
ஏ இரு,
ஏய் அவரே குழவை போடுங்கத்தா. ஆம்பளை ஐயா கொஞ்சம் அமைதியா இருங்க.
பங்காளி நீங்க பேசாம இருக்க.
தாய்மார்கள்லாம் சேர்ந்து என்னை அசிங்கப்படுத்துறாதீங்க. ஒரு தடவை குழவை போடுங்கத்தா. இப்ப என்ன பண்ணுவேன்? இப்ப என்ன பண்ணுவேன்? எங்க வரைக்கும்
அது போடி அங்கிட்டு போல, அது குழவையா போடுது, அந்த அம்மா கொட்டாய் விடுது.
என்ன கொட்டாய் விடுறதா அவ்வளவு சத்தமா கேக்குது?
குழவை எப்படி போடுறது? அப்படி போடுறது குழவை இது.
எங்க சரியான ஆளு. உங்களை மாதிரி ஆளு ரொம்ப நாளா நான் சந்திக்கிறேன். எனக்கு ஒரு ஆசை. ஒரு தடவை குழவை போட்டு காட்டுங்க. குழவை போட்டு காட்டுங்க. என் பக்கம் திரும்புங்க. எனக்கு போட தெரியாது, உங்களுக்கு தெரியும்ன்றது எனக்கு தெரியும்.
எனக்கு சத்தியமா போட தெரியாது.
உங்கள்கிட்ட பொய் சொல்லாத. உனக்கு தெரியும்னு எனக்கு ஒரு ஆள் சொல்லியிருக்கு. சொல்லு.
வாய்க்குள்ள போட்டு ஆட்டலாம், குழவை போடணும், அவ்வளவுதானே?
என்னைய பார்த்து போடுங்க பிளீஸுங்க, அப்பதான் நான் கத்துக்க முடியும்.
சரி, நான் ஒண்ணுமே பண்ணல. குழவை போட்டாச்சு. எங்க நம்ம வர்க்கம்ல கை தட்டுங்கயா, கை தட்டுங்க. ஆம்பளை வர்க்கம்ல அடி சக்கங்கிறேன்.
எங்க பெண் இருக்க நீங்க எல்லாம் கை தட்டுங்க பாப்பா. தட்டுங்கத்தா.
தட்டுங்கத்தா.
ஆத்தா நான் சொல்றேன் கேளுங்க.
இப்ப நீ என்ன பண்ணுவ? நீ ஒரு மனுஷனா?
இங்க இருங்கத்தா, நான் சொல்றேன் கேளுங்கத்தா.
தட்டுங்கத்தா.
என்ன பாருங்க, தயவு செய்து உங்க பேச்ச கேட்காதீங்க, நடுத்தருவில் நின்றுவீங்க.
ஏய் அப்படி சொல்லாத. முத பெண் வர்க்கம் நாங்களாம் எவ்வளவு அழகா எனக்கு சப்போர்ட் பண்ணிப்பே.
இப்ப கை தட்ட சொன்னாங்க கை தட்டிருச்சு, ஓ போட சொன்னாங்க ஓ போட்டுருச்சு, குழந்தை போட்டுருச்சு.
ஓ வாயில கொடல.
எங்க நம்ம வர்க்கம்ல கைய தூக்குங்க, தூக்கு.
எங்க நம்ம பெண் வர்க்கம்ல நீங்க கையை தூக்குங்க தான் பாப்போம். ரெண்டு கையை தூக்குங்க தான். என் வர்க்கம் தான் அது. இந்த மாதிரி உங்க அக்கா என் தங்கம் எவ்வளவு அழகா அந்த வயலட் கலர் புடவை, அந்த ஆஷ் கலர் வயலட்டா வருது.
ஏய் அங்கே கை தூக்குன பரவாயில்ல, அந்த இந்த சிமெண்ட் கரு சேலை என்ன அது எப்படி கை தூக்கிருச்சு பாத்தியா? அங்க
எங்க
கை தூக்கிடுவீங்க.
பாரு.
சரி, இப்ப நாங்க கை தட்டினா நீங்க கை தட்டினீங்க, நாங்க கையை தூக்குனா நீங்க கையை தூக்குனீங்க.
ஆமா ஆமா ஆமா.
பங்காளி நம்ம வர்க்கம்னா காலை தூக்குங்க.
ஐயோ என்ன? ஏ ஐயோ பாரியா.
என்னடா எல்லாம் அனோகண்டா மாதிரி கிடக்கு.
என்ன சொன்ன உடனே தலைகீழா
அங்க வர்றா சோறுக்கு அன்னதானத்து.
நோ நோ, இப்படி காலை தூக்குறீங்க சோறு கிடைக்காது பாத்துக்க.
ஏய் அன்னதானத்துக்கு கொண்டு வந்த சாரணி கண்ணி எல்லாம் அங்கதான் கிடக்கு. என் வர்க்க கை தட்டுருச்சு, என் வர்க்க காலை தூக்கிருச்சு.
ஏய் பிச்சு முடிய மரியாதையா பேசு.
எங்க வேகமா எப்படி ஆட்டின கைய?
பச்சைக்கிளி பச்சைக்கிளி ஆத்தா பிங்க் கலர்.
பச்சைக்கிளி மச்சக்கிளின்ட்டு.
என்னைய நீ மதிக்கவே மாட்டேங்கிற.
சரி, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன வரும்?
என்ன வியாபாரம்?
அப்ப ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் கண்டல்ல?
ஆமா,
அந்த காலத்துல ஆம்பளை இருந்தாங்க, அந்த காலத்துல பொம்பளை இருந்தாங்க.
ரெண்டு காலம் தூக்கணும்.
ரெண்டு காலையும்
நீ தான் அந்த காலம் தூக்கணும், இந்த காலம் தூக்கணும் என்ன? அதான் ரெண்டு காலம் தூக்கணும்.
அந்த காலத்துல பெண்கள் இருந்தாங்க. என்னை பத்தி ஆத்தாக்கெல்லாம் வந்தாங்கன்னு வச்சுக்கவே பார்க்கவே அப்படியே மகமாய் மாதிரி இருக்கு. 16 மூலம் சேலையை கட்டி ஒத்தரை ரூபாய் சைஸுக்கு பொட்டை வச்சு. ஆனா இப்ப நீங்களும் இருக்கீங்க. இந்த சுடிதார்னு ஒண்ணு இருக்கு.
ஏன்? ஆமா,
ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு உடை ஒண்ணு போடுறீங்க, அதுக்கு பேர் என்ன? நைட்டியா?
ஏன் அது என்ன உடம்புல இருக்க ஒரு பாவம் கூட வெளியே தெரியாது.
அதுக்கு பேர் என்ன? நைட்டியா?
நைட்டி.
இந்த நைட்டி என்னைக்கு கண்டுபிடிச்சாங்களோ அன்னையிலேருந்து பெரிய விஷயம். ஏன் தெரியுமா?
ஏன் அதுல என்ன இம்சை இருக்கு?
ஏன்னு சொல்லு பாப்போம். இந்த நைட்டியை எடுத்து போட்டுக்கிட்டு அதை துவைக்கிறதும் கிடையாது, கழுவுறதும் கிடையாது.
ஏன்
என்ன 10 நாளானாலும் அந்த நைட்டியோட தான் தெரிகிறது. ஐயோ, என்ன இதுல புருஷன் பொங்கலுக்கு தீபாவளிக்கு சேலை எடுத்து கொடுத்தா 10 நைட்டியை வேற வாங்கிக்கிறது. புருஷன் ஆசையா கண்டுபிடிக்க போனாலும்
என்ன அந்த ஆத்தா சிரிக்குது?
அது தெரியாம வந்துட்டோம்னு நினைக்குது. இப்ப யாரா நீ இந்த கதை சொல்லணும்னு. சரி விடு, அந்த சுடிதாருக்கு மேல ஒண்ணு போடுவீ என்ன?
துப்பட்டா அம்பு
எங்க போட்டு காட்டு பார்ப்போம். என்ன
துப்பட்டா.
என்ன எட்லைட்டை காட்டிக்கிட்டு துப்பட்டாங்கிற? சரி, இந்த பொம்பளை பிள்ளை எப்படி நடந்து வரணும் துப்பட்டா போட்டு? உன்னைய கட்டினாக்க குடும்பம் குண்டிய தூக்கிறோம். என்ன ஐயா, பொம்பளை புள்ள சாலை அப்படியா போடணும்? கிடையாது. எப்படி போடணும் நான் இப்ப சொல்றேன். இங்க பாரு, ஓ வர்க்கம் அவன்ட்டு அதை காமிச்சு காமிச்சு அவன் காலையில போய் படுத்துக்கிட்டு யோசனை இப்படி தானே இருந்துச்சு அப்படி.
சின்ன வயசு வேற.
அன்னைக்கு 3 மணிக்கு போன் பண்ணி என்னை கேட்கிறான் ஐயா, என்ன மாமா அது அப்படித்தானே மாமா இருந்துச்சு, எனக்கா தெரியும்.
என்னது என்ன கேக்குறாங்க?
ஏன்னா இந்த சால் எப்படி தெரியுமா போடணும்? முத முதல்ல 12வது படிக்கிற பிள்ளை, வயசுக்கு வந்த பிள்ளை முத முதல்ல சால் போடுறது இப்படி போட்டு இப்படி வி வடிவத்துல போடணும். சரியா தப்பாத்தா?
ஆமா சரிதான்.
கரெக்டா?
ஏய் ஏய் ஏய்,
அவ உன் குடும்பத்தை கெடுக்க பாக்குறா, அதுக்கு மேல உன் பிரியம் என்ன?
இந்த சிக்னல் நல்லா இருக்கு.
அவ வேன்ல ஏறி காலையில போயிருவா, உனக்கு தான் வீட்டுல வெகு நேரத்துக்கு கொடுக்கும் பாத்துக்க.
ஆ
சொல்ற கேளு பங்காளி. ஆமா, இது அப்படி போடணும். ஆனா ஏன் அப்படி போடணும்?
ஏன் அப்படி போடணும்?
அப்ப சின்னதா இருக்கும் உள்ள.
என்னது? ஆ சரி,
ஆமா, அதே மாதிரி காலேஜுக்கு போகும்போது எப்படி போடணும்?
அப்ப எப்படி போடணும்?
காலேஜுக்கு போகும்போது இப்படி ஒத்தையா போடணும்.
ஏன் ஏன் என்னது?
ஏன்? அப்ப பெருசாயிரும் உள்ள.
ஆ சரி,
ஆமா, அதே மாதிரி கல்யாணம் ஆனோடனே எப்படி தெரியுமா போடணும்?
அப்ப எப்படி போடணும்?
கல்யாணம் ஆனோடனே விரிச்சிடணும்.
எதை?
எதை?
சாலை சாலை விரிச்சு இப்படி போட்டுறணும்.
ஆ ஏன்?
ஏன்? அப்ப தொங்கும் தாலி கயிறு.
என்னது? அங்கங்களை மறைத்துக் கொள்வதற்காக அப்படி போடணும்.
ஆமா, நேற்று பப்புனுக்காரன் கையை உடைச்சு அடங்க மாட்டேறாளே. இந்த பொம்பளை பிள்ளைங்க எப்படி தெரியுமா நடக்கணும்? இதை விட்டுவிட்டு நீங்க இப்ப அப்படியா நடக்கிறீங்க? இந்த சாலுங்கிறது எடுத்து எங்க வர்றது?
எங்க
தூத்து மாட்டுக்கு மூக்குனாங்கயிறு போடுற மாதிரி போட்டு ஹெட்லைட்டை காட்டிக்கிறது.
ஆனா அதான் ஐ ஹீல்ஸ்.
இதுல செருப்பு ஒண்ணு வந்திருக்குடா. அது இங்கிலீஷ்ல, தமிழ்ல குண்டி தூக்கி செருப்புன்னு பேரு.
அது என்ன குண்டி தூக்கி செருப்பு?
அதை போட்டவனே சும்மா இருக்க சிமெண்ட் மூடை இப்படி தூக்கிறோம்.
அது 2 ரூபா.
அதை போட்டுக்கிட்டு எப்படி நடக்கிறது?
ஏய் ஏய்,
எப்படி நடப்பாங்க?
உனக்கெல்லாம் எனக்கு மாதிரி இருந்துச்சு பிடிக்க முடியாது ஒண்ணு.
அதை எப்படி பிடிக்க முடியும்?
நல்ல வேளை 2 ரூபா வரிக்கு மாதிரி துணியோட வச்சிருக்க.
கர்மம். ஆண்டவன் என்னைய மட்டும் தண்ணியை போட்டு படைச்சிட்டேன். சரி இருக்கட்டும், இங்க என்ன பண்றீங்க
இது பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை திங்கலாம்.
ஐயா? இந்த போண்டா சுட்ட மகாராஜா எங்க ஐயா?
ஏ பாதி.
ஐயா இல்லைங்க ஐயா,
ஐயோ உண்மையை சொல்லாதீங்க.
நான் எத்தனையோ போண்டா பார்த்திருக்கேன், இப்படி ஒரு போண்டாவை நான் பார்த்ததில்ல சாமி.
ஏய்
இல்ல இவ்வளவுண்டா இருக்கு.
இது சின்ன சைஸ், உனக்கு தெரியும்.
அதை இங்க அதை முனிய பிடிச்சு கடிச்சிருக்க.
நான் தான் கடிக்கிறேன்.
நல்ல வேளை போண்டாவையே முனிய பிடிச்சு கடிக்கிறேன்னா போண்டா போட்டவருக்கு எதை பிடிச்சு கடிப்ப?
உன் வாய முடியாம நான் 7 வயசுல எழுதி விட்டவன்.
நான் 7 வயசுல எழுதி வித்தவன்.
நான் பாடுறேன், அவர் ஐயங்கிறாரு. நான் 7 வயசுல எழுதி விட்டவன், 16 வயசுல எழுதி விட்டவன். எப்படி தானுக்கும் எப்படி தானுக்கும் ஏழு தானுக்கும் எப்படி தானுக்கும் ஐயா செவ்வழனி ஐயா குண்டலனி ஐயா செவ்வழனி ஐயா குண்டலனி.
சரி, உங்கள்ட்ட என்ன வரேன், என்னுடைய என்ன வரும் தெரியுமா? அம்மா வாழைப்பழம்.
அம்மா வாழைப்பழம்.
ஐயா பெட்டிக்காருக்கு ஒண்ணுக்கு ஒரு தான் ரீசஸ் போயிட்டு வர்றாராம், விடுமுறை கேட்கிறாரு, கொடுப்போமா? அங்க வாரு. அம்மா வாழைப்பழம்.
அம்மா வாழைப்பழம்.
வாய போயா? அந்த பிள்ளை வாய போனா நீ என்ன பண்ணுவ? அம்மா தெக்கச்ச வந்த பள்ளம், இந்த தேனத்துக்கு நிக்க பள்ளம்,
அட செக்கச்ச வந்த பழம், அவ தேனத்தை விழிக்கும் பழம்.
எல்லாரும் வாங்க பள்ளம், இது உனக்குன்னு, நீ உனக்குன்னு, இப்ப உனக்குன்னு பிறந்த பள்ளம். நிறைய பேருக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா? இந்த நினைக்கிறதா உனக்கு பாத்தியா?
நிறைய பேருக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா? எடுத்து பார்த்து செய்து
இழந்த பழம் இல்லைங்க, வாழைப்பழங்க.
வாழைப்பழம் தான்.
ஐயோ முருகா.
என்ன கண்டு மிருதக்காரி எத்தனையோ பேருக்கிட்ட இத்த தண்ணி பாத்தியாங்க இப்படி காட்டுறான். டேய், அது வேறடா, அது எங்க சித்தி
யாரு பெரியம்மா கௌசல்யாவா?
கௌசல்யா. ஆமா, இங்க வாங்க. இந்த மரம்லாம் இருக்குல்ல, உங்கள்ட்ட மரம் பார்க்க எப்படி இருக்கும்?
எங்க மரம் பாக்குறதுக்கு வழு வழுன்னு இருக்கும்.
எங்க மரம் அப்படியெல்லாம் இருக்காது. எங்க மரம் பார்க்கவே சொர சொரன்னு இருக்கும். உங்கள்ட்ட மரம் என்ன கலர்ல இருக்கும்?
அது பாக்குறதுக்கு மான் நிறமா இருக்கும், வெள்ளை கலர்ல இருக்கும்.
வெள்ளை கலரு இருக்கத்தான் செய்யும். எங்கள்கிட்ட அப்படி இல்லை. எங்கள்கிட்ட பார்க்கவே கண்ணை கரையன்னு இருக்கும்.
ஆத்தாடி,
உங்கள்கிட்ட சாப்பிட்டா எவ்வளவு தண்ணி வரும்?
அரைப்படியில இருந்து ஒரு படி வரைக்கும் தண்ணி தேரும்.
எங்கள்கிட்ட அவ்வளவு தண்ணியெல்லாம் வராது.
ம்.
மிஞ்சி மிஞ்சி போனா 3 அவுன்ஸ் வரும். இல்லைன்னா வெயில் நேரத்துல அதுவும் ஒரு சொட்டு தான் வரும்.
அட பாவத்தை,
அதையும் விடுங்க. உங்கள்கிட்ட சாப்பிட்டா என்ன மிச்சம்?
மட்டை தான் மிச்சம்.
எங்கள்கிட்ட சாப்பிட்டா கொட்டை தான் மிச்சம்.
என்னது
சரி, உங்கள்கிட்ட எப்படி காய்க்கும்?
கொத்தும் கொலையுமா காய்க்கும்.
எங்கள்கிட்ட அப்படி இல்லை. எங்கள்கிட்ட ஒரே கொப்பா தான் காய்க்கும். உங்கள்கிட்ட எவ்வளவு இளநீ?
என்னது ஒன்னு எடுத்தா 100 ரூபா, ரெண்டு எடுத்தா 200 ரூபா.
ஐயோ, ஒன்னு எடுத்தா 100 ரூபா, ரெண்டு எடுத்தா 200 ரூபானா நான் எவன்கிட்ட போய் பிச்சை எடுக்கிறது?
எவ்வளவு வச்சிருக்க?
நான் எவ்வளவு வச்சிருக்கேன், நீ வேற வச்சிருக்காமே எவ்வளவு சண்டை ஓடுது.
சீ, நான் அதை கேட்கல, எவ்வளவு வச்சிருக்க
இங்க பாருங்க, என்ன பாருமா, உங்கள்கிட்ட 100 ரூபாய் 200 ரூபா, எனக்கு அவ்வளவு எல்லாம் இல்லை.
நான் அப்படி கேட்கலப்பா.
எங்கள்கிட்ட வெறும் 1 ரூபா தான்.
என்னது?
1 ரூபா தாத்தா. ஆமா,
சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், 100 ரூபாய் எதுக்கு? உனக்கா உன்னை பார்க்க பாவமா இருக்கு, அதனால குறைச்சு போட்டு 80 ரூபா தான். 80 ரூபா தான்.
அவ்வளவுக்கெல்லாம் செய்ய முடியாது, முடியாது முடியாது, காசு இல்லை. 80 ரூபா இருந்துச்சுன்னா நான் இன்னும் ஒரு 20 ரூபா போட்டு ஒரு கட்டிங் எடுத்து போயிருவேனே. நாங்க ஏற்கனவே பிச்சை வேணும்னா ஒரு விஷயம் இருக்கு, ஒரு வாட்டர் பாட்டில் 10 ரூபா வாட்டர் பாட்டில் ஒரு கடல மிட்டாய் தருவேன், முடியுமா?
என்ன உனக்கு எழுதி தரணும்னு அவசியம் இல்லை, போயா.
அப்படியா? அப்ப ரெண்டு பேருக்கு போட்டி போடுவோமா? நான் ஆடி வைப்பேன், நான் பாடி வைப்பேன், உட்கார்ந்து வைப்பேன், ஓடி வைப்பேன், ஓடி ஓடி வைப்பேன், ஓடோடிதான் ஓடோடிதான்.
நான் ஆடிப்பேன், நான் பாடி இருப்பேன், நான் உட்காந்துப்பேன், ஓடி இருப்பேன், ஓடாடி இருப்பேன், ஓடிட்டே உயிரே.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி சங்க கிளை தொடங்கிட்டு.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி கருப்பசாமி தங்க கலசம் கட்டி கச்சனல்லே கட்டி மருந்து கட்டி கச்சனல்லே மருந்து கட்டி ஆத்தா
கட்டி
தங்க கருப்பசாமி தங்க கருப்பசாமி.
விளங்குது சாமி தங்க கலசம் என்னது.
ஏ அது சூப்பர் ஆட்டம்டா. ஏ அன்பு, அந்த ஆட்டம் ஆடவா மாமா? கச்சனல்லே எங்க அண்ணன் பாடுங்கல்ல,
அது தண்ணியை போட்டு ஆடிக்கிட்டு இருக்கியா?
அவர் தனியா ஆடுறாரு. அங்கே இடி முழங்கிட்டு கருப்பசாமி
இங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
கண்ணை குத்தி விடுவேன். ஆ
அடிபட்ட குட்டிக்காரி
வட்ட போட்டுக்காரியா? என்ன பாட்டு பாடுற?
பட்டப்பட்டு
வட்ட போட்டுல நெட்ட போட்டு கோபுர போட்டு.
பட்டப்பட்டுக்காரி வல்லவ கொண்டக்காரி
பட்டப்பட்டு காரி வளவு காரி.
உன்னை மட்டும் நான் செய்ய மாட்டேன், அதை நான் செய்ய மாட்டேன்.
இது என்ன பாட்டு, என்ன வாசிக்கிறீங்க? ஒன்ன மட்டும் செய்ய மாட்டேன்னா என்ன?
சில பேர் சில விஷயம் செய்வாங்க, சில பேர் வெத்தலை செய்வாங்க, சில பேர் வெத்தலை போடுவீங்க, சில பேர் பீடி இழுப்பாங்க,
என்ன பீட்டிப்பாங்களா?
சில பேர் தண்ணி அடிப்பாங்க. ஆனா சில பேர் அதெல்லாம் செய்வாங்க. ஆனா நான் எதையுமே செய்ய மாட்டேன். அத ஒண்ணு மட்டும் செய்யக்கூடாது, களவு கட்டுமரன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, தண்ணி அடிக்கிறத பத்தி பேசுறீங்களா?
ஓத்தண்ணி இல்ல போ. உன்னை மட்டும் நான் செய்ய மாட்டேன் ஐயா, செய்ய மாட்டேன்.
என்ன மட்டும் நான் செய்ய மாட்டேன், ஐயா செய்ய மாட்டேன்.
நாளைக்கு மத்தியானம்
செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்ணு.
எப்பயாவது செஞ்சிருக்கனா?
நீ செஞ்சிருக்க, சத்தியம் பண்ணு.
அந்த இது தண்ணி அடிக்க மாட்டேன் சத்தியம் பண்ணு. இந்த கை வேண்டாம், இந்த கை
கிடையாது. சரி அதை விடு.
என்னது சத்தியம் பண்றது எப்ப வான்னு கேக்குறீங்களா? யார் யாரு?
அப்படி கேளு. ஏன் சிக்கா?
ஏன் செல்லம் டைம் இருக்காமல
ஏன் அவர் எதுக்காக சொல்றாப்ல? 12 மணிக்கு. 12 மணிக்கு மேல. நீ எதுக்கு கொடுக்குறேன்னு எனக்கு தெரியும். ஆமா, இப்ப எங்க வாமா, நல்லாவே ஆடுற, நல்லாவே பாடுற. மணி ஆயிடுச்சு. உண்மையாலுமே அண்ணன் சொல்ற மாதிரி இன்னைக்கு வந்திருக்க நாடக நடிகர்கள்லாம் சிறந்த நாடக நடிகர்கள்.
எங்க
அதுலயும் அந்த நாரதர் வள்ளி வந்திருக்காங்கல்ல, அவங்க பேச்சு திறமைக்கும் பாட்டு திறமைக்கும் நிரம்ப நேரம் வேணும்.
என்ன?
அதனால நீங்க எத்தனையோ பப்புன் டான்ஸ் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நாங்க செய்யறது புதுசாக தான் இருக்கும்.
ஆ
அதனால இந்த பிள்ளைய நான் இன்னைக்கு நான் செய்யறேன், காதல் பண்றேன்.
Is it?
இல்ல நீ ரொம்ப சந்தோஷமா சொல்ற மாதிரி இல்லையே.
தடவாத.
இல்ல உன்னால முடியலைங்கிறனால வயித்தறிச்ச பண்ணு அப்படிங்கிற. உனக்காண்டி ஒரு வீடு கட்டியிருக்கேன். சாதாரண வீடு இல்ல, ஓட்டு வீடு, கூரை வீடு, குச்சி வீடு, கம்பி வீடு, என்ன வீடு பார்த்துருப்ப.
அப்ப வேற என்ன வீடு?
உனக்காண்டி நான் ஒரு வீடு கட்டியிருக்கேன்.
சிமெண்ட் வீடா?
இல்ல, சேலத்துல வீடு கட்டவா,
உள்ள பேரெல்லாம் கொள்ள வேண்டியதா இருக்கும்.
சேலையில வீடு கட்டவா, சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா, தென்றல் அடிக்க.
ஏழைகிற வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க,
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா, தென்றல் அடிக்க. முத்துத்தியில் மின்னல் ஒரு தீபம் விட்டு விட்டு போக, சொக்குகின்ற வெட்கம் அது வண்ண கோலங்களினாலே என்னிடம் அள்ளி கொடுக்க. சேலையில வீடு கட்டவா, சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா. நாவலி நழுவினால் இதயமும் நழுவதே,
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே.
ஆசைஞ்சது உள்விழி அழகினை திருடுதே. ஓவியத்தை திரைமறைவில் ஒளித்து வைப்பதே நம்மா, காற்று மழை சாரலிலே நனைய விட்டாய் நியாயமா. ரசிக்க வந்த ரசிகரே விழிகளை மூடாதே, வெளியை போடும் போதில் திரைகளாலே தேடாதே. சேலையில
வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா.
ஆ லா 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 லா.
மன்மதன் சந்நிதி முதல் குடை பார்க்கிறேன்.
மன்மதன் தள்ளி நான் முதல் முறை பார்க்கிறேன். அதனால் நானம்மா பணிகிடு வேர்க்குது. செவ்விதழில் முத்தங்களை இழக விட்டால் நியாயமா?
செவ்விதழின் முத்தங்களில் விட்டால் நாயமா,
காற்று மலை சாரலிலே கரைய விட்டால் நியாயமா? கால நேரம் என்பது காதலில் இல்லையா? காம தேவன் கோவிலில்
கைகாலங்கள் இல்லையா? சிலையில வீடு சென்று வசிக்க,
சேலையில வீடு கட்டவா சென்று வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா திண்டல் அடிக்க, முக்குத்தியில் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி விட்டு போக, சொட்டுகின்ற வெக்கம் அது என்ன குலங்களில் ஆட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க, சேலையில வீடு
சிலையில வீடு கட்டவா சென்று வசிக்க, ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
உன் காதல் சொல்லுமா? உன்னுடைய காதல், உன்னுடைய காதல்.
எனக்கு தான் வாய் இல்லைன்னா உனக்கு அப்படி தரா. உங்களை பார்த்தா எனக்கு வந்துருச்சு. காதல் வைபோகமே காணோ நன்னாளிலே வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே. காதல் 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 வைபோகமே காணோ நன்னாளிலே வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே. ஆனந்த பண்பாடுதே. காதல் வைபோகமே. கோடை காலத்து பெண்கள் வாடை காலத்து கூட விளையாடல் ஊடல் காலம் தாலாட்டு பாடு வளைகள் பொன்னூஞ்சல் போடு நீயும் என் கையில் ஆடு சுகம் தேட கூட பூவே மேடை அமைத்து பூவே உன்னை அணைத்து கதகதப்பு துடி துடிப்பு இது கல்யாண பரபரப்பு. காதல் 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 வைபோகமே காணோ நன்னாளிலே வானில் ஊர்வலமா ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடு. எண்ணம் என்னென்ன வண்ணம்
இளமை பொழுந்தது
ஆனந்த ராகம் அனுபவம் யோகம் மேகங்கள் பாடிட நாகம் ராகங்கள் பாடிட தேகம் தேகத்தில் கூடிய மோகம் அனுபோகம் யோகம் வாழ்நாளும் தன் மடியில் வளநாளும் தன் அருகில் அனுபவிப்பேன் தொடர்ந்திருப்பேன் ஏழு ஜென்மம் இருப்பேன்.
ஆமா. டேய் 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 டேய்
காதல் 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 காணும் நன்னாளிலே வானில் ஒரு கோலமா கொடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே. லலலா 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 லலலா.
கண்ணே கட்டி கரும்பே, என் கருவாட்டு எலும்பே, வாடி என் செல்லம். என்னடி முதல்ல மண்டையில முடி இருந்துச்சு, இப்ப மண்டையில இல்ல. ஒருவேளை ஏண்டி என் தங்கம், உனக்காண்டி நான் உசிரியா குடிப்பேன். எங்க மண்டி போடு.
மதுரை எங்கடி போச்சு?